பழைய சாதத்தில் மெதுவடை செய்ய போகிறேன் நான் இன்றைக்கி. என்னடா பழைய சாதத்தில் மெதுவடை அப்படின்னு நினைக்காதீங்க. பழைய சாதத்தை நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். மிக்சியில் போட்டு அடிச்சிக்கலாம், நானாக பிசைஞ்சிக்கிட்டேன் கையை. ஏன்னா நல்லா நல்லா ஆனால் மையாக பிசைஞ்சிக்கிட்டு அதில் 3 ஸ்பூன் கடல மாவு. ஸ்பூன்னா நான் வந்து ஸ்பூன் காட்டுறேன் பாருங்கள். அந்த ஸ்பூனில் கடல மாவு, ஒரே ஸ்பூன் தான் அரிசி மாவு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம், உப்பு, அவ்வளோதான். நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சோன்னா இங்கே பாருங்கள், ஆயில் இப்படி தடவிட்டு மாவு நல்லா பிசைஞ்சிட்டு இப்படி வச்சிங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. மெதுவடை சூப்பராக இருக்குங்க இந்த மெதுவடை. நீங்கள் எதுவுமே இல்லாமல் உளுத்தம்பருப்பு எந்த பருப்புமே இல்லாத வடை மெதுவடை. அவ்வளோ மேலே வந்து crispy இருக்கும், உள்ளார வந்து மெதுவடை மாதிரி soft இருக்கும். நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப இதை செய்வீங்க. பழைய சாதம் வீணாயிடுச்சுன்னு சொல்லி தூக்கி போடாதீங்க. ஏன்னா இப்போ மழை காலத்தில் பழைய சாதம் சாப்பிட முடியாது. அதனால் என் வீட்டில் நான் இன்றைக்கி எதுவுமே செய்யலை, வெறும் சாம்பார் வச்சேன். காலையில் அது இட்லிக்கு வச்சேன், அதே சாம்பாரே மதியானத்துக்கு விட்டுட்டேன். ஏன்னா மழை பெஞ்சு எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி இருக்குன்ட்டு சாதம் மிஞ்சிருச்சு, அதனால் நான் இப்படி போட்டேன். சூப்பராக வருதுங்க. அப்புறம் ஆர்டினரி வடையும் போட்டு பார்த்தேன், அதுவும் நல்லா வந்தது. அதில் போண்டாவும் போட்டேன். ஆனால் மெது வடை செம்ம டேஸ்ட்டுங்க. இப்படி ஒரு தடவை பண்ணி கொடுத்து பாருங்கள். ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். மத்தியானம் சாப்பாட்டுக்கு தொட்டுக்க எதுவும் இல்லைன்னு வருத்தப்பட வேணாம். வீட்டில் இருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா நான் போடல, மிளகாத்தூளும் கருவேப்பிலை கொத்தமல்லியும் தான். சூப்பராக இருக்குங்க. ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அவ்வளோதான். 2 ஸ்பூன் கடல மாவு, 3 ஸ்பூன். நாம் எவ்வளோ சாதம் எடுக்கிறோமோ அதை பொறுத்து தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பவுலில் தான் நான் எடுத்தேன் பாருங்கள். அந்த பவுல் தெரியுது பார்த்தீங்களா? அந்த பவுலில் தான் நான் வந்து சாதம் எடுத்தேன். அவ்வளோ ஒரு பவுல் மாவு தான் ஆச்சு. ஆனால் அதுலேயே 25 வடை வந்துருச்சுங்க. அவ்வளோ வடை வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது நமக்கு இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, எண்ணெயே பாருங்கள், நான் எத்தனோண்டு எண்ணெய் போட்டு சுடுறேன் பாருங்களேன் வடை சட்டியில். எண்ணெயே இழுக்கலை. அதுதான் மெயின் ப்ளஸ் பாயிண்ட்டு. எண்ணெய் குடிக்கவே இல்லை. அதனால் நல்லா நமக்கு வந்து செலவே இல்லாமல் செய்யலாம். வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யலாம். ஆனால் பொடி பொடியாக நறுக்கிக்கங்க. வெங்காயமும் கொத்தமல்லி கருவேப்பிலலாம் ரொம்ப பொடி பொடியாக நறுக்கிங்க. அப்போ தான் வந்து மாவில் நல்லா பிணைஞ்சு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, crispy-ஆகவும் இருக்குது. இதை தயவுசெய்து செஞ்சு பாருங்கள். Rice வச்சேன், நூக்கல் சாம்பார் வச்சேன், அவ்வளோதான். வேறு எதுவுமே இல்லை. இதிலே பிள்ளைங்க சாப்பிட்டுட்டாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்காங்க. இனிமேல் பழைய சாதம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பழைய சாதத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. தண்ணி ஊற்றுனா யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க மழை காலங்க. அப்படி இருந்தாலும் கொஞ்சம் தான் சாப்பிட்றாங்க. இப்போ நிறைய ஒவ்வொரு சமயம் ஃபங்க்ஷன் ஏதோ ஒன்று போகும்போது பெரிய நிறைய சாதம் மிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த நாள் டக்குன்னு இந்த மாதிரி ஒரு பெசை பிசைஞ்சிங்கனாவே போதும். நல்லா பிசைஞ்சிக்கணும். ஆனால் இல்லை உங்களால் பிசைய முடியல, நிறையா இருக்குது, எனக்கு கொஞ்சமாக இருந்தது அதனால் கையில் பிசைஞ்சிட்டேன். நிறையா இருந்தால் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிங்க. ரொம்ப தண்ணி மாதிரி பண்ணிடாதீங்க, அதை பார்த்துக்கணும். அப்படியே பஃபியாக இருக்கணும். அந்த மாவு எப்படி பஃபியாக இருக்கும் அதே மாதிரி தான். அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த தூளெல்லாம் போடணும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அந்த அரிசி மாவு, கடல மாவுலாம் அதுக்கப்புறம் தான் போடணும். மாவும் அதிகமாக போட்டுறாதீங்க. ஒரு ஸ்பூன் என்னுடைய பவுலுக்கு நான் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு அந்த crispy-க்காக, 2 ஸ்பூன் கடல மாவு கோட்டிங் வேணுங்கிறதுக்காக, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. அதே வெங்காயம், கருவேப்பிலை கொத்தமல்லி தான். பச்சை மிளகா கூட என் வீட்டில் இல்லை இன்றைக்கி. மழையினால எதுவுமே வெஜிடபிள்ஸ் வாங்கலை. வெறும் நூக்கல் வீட்டில் இருந்ததை வச்சு சாம்பார் வச்சேன், நூக்கல் சாம்பார், அவ்வளோதான். அதுவும் காலையில் இட்லிக்கு வச்சேன்னா அதே சாம்பாரே விட்டுட்டேன். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். குழந்தைங்களுக்கும் எதுவும் சாப்பிட்ற மூடு இல்லைன்னு. அதனால் இப்படி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகும் வேலை, என்ன செலவில்லை, எதுவுமே செலவில்லைங்க. ஆனால் நமக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அதே பழைய சாதம் சாப்பிட சொன்னால் சாப்பிடுவாங்களா? சாப்பிடவும் முடியாது, உடம்புக்கும் கெடுதி. ஆனால் இது அப்படி இல்லை, நல்லது. பழைய சாப்பாடு உடம்புக்கு நல்லது தான். ஆனால் இந்த சீசனில் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பாடை வந்து எப்பயுமே எதுனாலும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்காக இப்படி ஒரு ரெசிப்பியாக ரெடி பண்ணி சாப்பிடும்போது நமக்கு வந்து ஸ்நாக்ஸாகவும் ஆகுது, சாப்பாடுக்கும் உங்களுக்கு தொட்டுக்காகவும் ஆகுது. அதுக்காக தான் சூப்பராக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு செம்மையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் காரசாரமாக பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ crispy யாக இருக்குன்னு பாருங்கள், எப்படி சவுண்ட் வருது எடுத்து சாப்பிட்டா. கடித்து சாப்பிடும்போது எப்படி சவுண்ட் வருதுன்னு பார்த்தீங்க. அதே மாதிரி உள்ளார பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்ட்டுங்க. எந்த பருப்பும் தேவையில்லை, உளுத்தம் பருப்பு எந்த பருப்புமே இல்லாத ஒரு மெது வடை வடைனா இந்த வடை தான். இது எல்லாருமே செய்யுங்க. ஆயில் தடவிட்டு நான் சொன்ன மாதிரியே நான் செஞ்ச மாதிரியே செய்யுங்க. அப்படி அவ்வளோ அது அவ்வளோ டேஸ்ட்டாக வரும். அதே மாதிரியே செய்யுங்க, மாற்றி செஞ்சிடாதீங்க. குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி கடல மாவும் அரிசி மாவும் ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.